வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தர் கேட்பார். 34ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். யாருடைய சத்தத்தை கர்த்தர் கேட்பார் என்றால், நீதிமான்களின் கூப்பிடும்போது அவர்களுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறார். சத்தத்தை மட்டும் கேட்கிறவர் அல்ல நம் ஆண்டவர், அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீதிமான்கள் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பார், அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். ஆம், நீங்களும் தேவனுக்கு பிரியமாய் நீதிமான்களாய் வாழும்போது நீங்கள் கூப்பிடும்போதும் கர்த்தர் கேட்பார், உங்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.